السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبده ورسوله، وصلى الله وسلم على سيدنا محمد وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته وأتباعه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا. புகழ் அனைத்தும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே உரித்தாகட்டுமாக. அல்லாஹினுடைய சலாத்தும் சலாமும் அன்பும் அருளும் நம் உயிரினும் மேலான முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னவர்களுடைய தோழர்கள், குடும்பத்தார்கள், அவர்களை பின்பற்றி வந்த தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், ஃபுகஹாக்கள், சுஹதாக்கள், நல்லவர்கள் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அல்லாஹினுடைய மேலான ரஹ்மத்தையும் அவனுடைய பொருத்தத்தையும் பெற்றுக்கொண்ட நல்லடியார்களுடைய கூட்டத்திலே அல்லாஹ் நம்மை கபூல் செய்திருவானாக. வாழும் காலம் எல்லாம் நிம்மதியாகவும் ஆரோக்கியமாகவும் வாழக்கூடிய பெரும் பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாழ்க்கையின் எல்லா நிலைகளிலும் தக்குவா என்னும் இறையச்சத்தை எடுத்து நடப்பதற்கு ரப்புல் ஆலமீன் பாக்கியம் கொடுத்தருள்வானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, உலகத்தினுடைய சரித்திரம் என்பது அது படிப்பினை பெறுவது என்கிற அடிப்படையிலும் சரி, பின்னர் வரக்கூடிய ஒரு சமுதாயத்தின் வழிகாட்டுதல் என்கிற அடிப்படையிலும் சரி, அது ஒரு மிக முக்கியமான ஒரு தகவல். வரலாற்றை மாற்றுவது, ஏற்கனவே நடந்த செய்திகளை பொய்யும் புரட்டுமாக எழுதுவது இருக்கிறதே, இது ஒரு பெரிய சரித்திர மோசடி, கல்வி மோசடி. அதுவும் குறிப்பாக கல்வியாளர்களை அப்படி செய்வார்களேயானால் அது மாபெரும் புரட்டும் அநியாயமும் கூட. ஏனென்று சொன்னால், வரலாற்றை பாதுகாப்பதில் அடுத்து வரக்கூடிய தலைமுறைக்கு ஒரு பெரிய பொறுப்பு இருக்கிறது. அல்லாஹு தஆலா குர்ஆனிலே சொல்லுவான், யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ வகூலு கௌலன் சதீதா. ஈமான் கொண்டவர்களே, அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள், நீங்கள் பேசினால் பேசக்கூடிய பேச்சை சரியாக பேசுங்கள், முறையாக பேசுங்கள், உண்மையாக பேசுங்கள், தெளிவாக பேசுங்கள் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுவார். அது முன்னுள்ள செய்திகள், தகவல்கள், சரித்திரங்கள், அதை நம் இஷ்டத்திற்கு மாற்றுவதற்கு நமக்கு எந்த அதிகாரமும் இல்லை.
இஸ்லாம் எந்த அளவுக்கு அதை பேணி பாதுகாக்கிறது என்று சொன்னால், உங்களிடத்திலே வேதக்காரர்கள் பல தகவல்களை கொண்டு வருவார்கள். தங்களுடைய வேதங்கள் இருப்பதாக வந்து சொல்லுவார்கள். அவர்களுடைய வேதங்களில் இருப்பது அந்த வேதங்கள் அல்லாஹுதான் இறக்கி வைத்தான் என்பதிலே எந்த சந்தேகம் இல்லை. ஆனாலும் கூட தங்களுடைய வேதத்திலே கையாடல் செய்து நிறைய மாற்றி இருக்கிறார்கள். எனவே தங்களுடைய வேதத்தில் இருப்பதாக ஏதாவது ஒரு செய்தியை வந்து உங்களிடத்திலே சொன்னால், அது குர்ஆன் ஹதீஸிலே இல்லை என்று சொன்னால் அதை ஒரே அடியாக நீங்கள் மறுத்து விடாதீர்கள். லா துஸத்திகூஹும் வலா துகத்திபூஹும், அதை உண்மைப்படுத்தவும் செய்யாதீர்கள், பொய்ப்படுத்தவும் செய்யாதீர்கள் என்றார்கள். அது பொய் என்றும் சொல்லாதீர்கள், அதை உண்மை என்றும் சொல்லாதீர்கள். ஏனென்றால் ஒரு கால் அது அல்லாவின் புறத்திலிருந்து இறங்கிய உண்மையான தகவலாக இருக்கலாம். நீங்கள் பொய் என்று சொல்லிவிட்டால் நீங்கள் குற்றவாளிகளாக ஆகிவிடுவீர்கள். அதே சமயத்திலே அது பொய்யாகவும் இருக்கலாம், அவர்களாக உருவாக்கிய தகவலாகவும் இருக்கலாம். அதை நீங்கள் உண்மை என்று சொன்னால் அல்லாவிடம் இருந்து வராத ஒரு செய்தியை உண்மைப்படுத்தியவர்களாக ஆகிவிடுவீர்கள். எனவே வேதக்காரர்களுடைய தகவல்கள் விஷயத்திலே மிகவும் பேணுதலாக இருக்குமாறு சொன்னார்கள். நமக்கு எதிரிகளாக இருக்கலாம், நம்முடைய கொள்கையை ஏற்றுக்கொள்ளாதவர்களாக இருக்கலாம், ஆனால் அவர்கள் செய்த நல்ல காரியங்களை என்றும் மறக்கக்கூடாது. மார்க்கம் அதை வலியுறுத்தி சொல்லுகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலே நபியாக அனுப்பப்படுவதற்கு முன்பாக, நபியாக ஆன பிறகும் கூட மக்கள் ஏற்றுக்கொள்ளவும் செய்தார்கள், மறுக்கவும் செய்தார்கள். அப்துல்லா இப்னு ஜதான் என்பவர் அரபுலகத்தில் ஒரு பெரிய பிரபலியமான மனிதர். அவர் கொடை வள்ளலாக இருந்தார், மக்களுக்கு வாரி வழங்கி கொண்டிருந்தார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே அவர் பற்றி கேட்கப்பட்டது, இவர் கொடுக்கக்கூடிய கொடைகள், சதக்காக்கள், தர்மங்கள் எல்லாம் அவருக்கு பயன் கொடுக்குமா என்று கேட்டார்கள். மறுமையில பயன் கொடுக்காது என்று சொன்னார்கள். ஏனென்றால் அவர்கள் ஈமான் கொள்ளவில்லை, இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை, தன்னுடைய பாவ மன்னிப்புக்காக வருந்தியது கிடையாது. எனவே அவருக்கு மறுமையிலே அது எந்த பயனையும் கொடுக்காது. ஆனால் அதே சமயத்திலே அவர் செய்த நல்ல காரியத்தை புகழாமல் இருக்கவில்லை. ஆகப்பெரிய கொடை வள்ளல், மக்களுக்கெல்லாம் வாரி வழங்கினார். எந்த அளவுக்கு என்று சொன்னால், மக்களுக்கு வழங்கப்படக்கூடிய உணவை சமைப்பதற்காக வைத்திருக்கக்கூடிய தேக் எவ்வளவு பெரியதாக இருக்கும், ஒட்டகத்தில் உட்கார்ந்திருப்பவர் கூட அந்த தேக்கிலிருந்து எடுத்து சாப்பிட்டுக் கொள்ளலாம், அவ்வளவு உயரமாக இருக்கும். அது மட்டுமில்லை, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அளவுக்கு புகழ்ந்திருக்கிறார்கள். லகது குன்து அஸ்தவில்லு பிதில்லி ஜஃப்னதி அப்துல்லாஹ் இப்னு ஜதான். அப்துல்லாஹ் இப்னு ஜதானுடைய தேக்ஸா இருக்கிற இடத்துல போய் நின்று கொண்டு நிழல் பெற்றிருக்கிறேன் என்று சொல்வார்கள். கடுமையான வெயிலுடைய சமயத்திலே என்னுடைய வெப்பம் தாக்காமல் இருப்பதற்காக அவருடைய தேக்ஸாவில் போய் நின்று கொண்டு நிழல் பெற்றிருக்கிறேன். அவ்வளவு உயரமாக இருக்கும். அவர் கொள்கையை ஏற்றுக்கொள்ளவில்லை, இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனாலும் கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர் செய்த நல்ல காரியத்தை புகழ்ந்தார்கள். அவர்கள் மூலமாக தாங்கள் பெற்ற பலனை சொல்லி காட்டினார்கள். ஆனால் இன்று பார்க்கிறோம், இன்று புதிதாக தேசிய கல்வி ஆராய்ச்சி மையம் சார்பாக 8வது வகுப்புக்கான பாடப்புத்தகம் தயாரிக்கப்பட்டிருக்கிறது. அந்த பாடப்புத்தகத்திலே சொல்லப்பட்ட வன்மமான செய்திகள், முகலாயர்களை பற்றி சொல்லப்பட்டிருக்கிற செய்திகள், முகலாயர்கள் மூலமாக இந்த நாடு இன்று வரை அனுபவித்துக் கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு சுதந்திர தினத்திலும் செங்கோட்டையில் நின்றுதான் ஒவ்வொரு பிரதமரும் உரையாற்றுகிறார்கள். செங்கோட்டை இருக்கிறது, தாஜ்மஹால் இருக்கிறது. உலக அதிசயங்களில் ஆகப்பெரிய அதிசயம் 7 அதிசயங்களில் ஒன்று தாஜ்மஹால். அவர்களின் மூலமாக, அவர்களுடைய கட்டிடங்களின் மூலமாக, அவர்களுடைய நினைவு சின்னங்களின் மூலமாக இந்த நாடு சம்பாதித்துக் கொண்டிருக்கிறது, அனுபவித்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் 8வது வகுப்பு படிக்கக்கூடிய பாட புத்தகத்திலே சின்ன பிள்ளைகளுக்கு சொல்லக்கூடிய தகவல்கள் முகலாயர்களை பற்றி, டெல்லி சுல்தான்களை பற்றி அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி, அது ஒரு இருண்ட காலம் என்று. அது ஒரு அந்த வரலாறு ஒரு இருண்ட காலம். அவர்கள் கொலைகளில் ஈடுபட்டார்கள். அவர்களுடைய ஆட்சி வன்முறையால் பாதிக்கப்பட்டிருந்தது. மக்கள் எல்லாம் கொலை செய்யப்பட்டார்கள் என்று தாறுமாறாக என்ன வருகிறதோ அதையெல்லாம் எழுதி வைத்திருக்கிறார்கள். முகலாயர்களை பற்றி, டெல்லி சுல்தான்களை பற்றி ஒரு சரித்திரத்திலே சிலர் நல்லதும் செய்திருக்கலாம், கெட்டதும் செய்திருக்கலாம். ஆனால் ஒட்டுமொத்த ஒரு சமுதாயத்தின் மீது தொடுக்கப்படக்கூடிய தாக்குதல்களை போன்று அவர்கள் தவிர மராட்டியர்கள், ராஜபுத்திரர்கள், சீக்கியர்கள் இவர்களை பற்றியெல்லாம் புகழ்ந்து தள்ளப்பட்டிருக்கிறது. ஆனால் முஸ்லிம் ஆட்சியாளர்கள் என்று வரும் பொழுது அவர்களை பற்றிய தவறான செய்திகள், பொய்யான செய்திகள், அவர்களின் மீது அவர்களால் கற்பனை செய்யப்பட்ட செய்திகள், மற்றவர்கள் சொன்னால் பரவாயில்லை, கல்வியாளர்களின் மூலமாக வந்திருக்கிறது. அவர்கள் வன்முறை கூட்டம் என்று, கொலையில் ஈடுபட்டவர்கள் என்று கல்வியாளர்கள் உருவாக்கிய ஒரு பாடத்திட்டம் என்று சொன்னால் இது மேலிருந்து வரக்கூடிய ஒரு பெரிய அழுத்தத்தின் காரணமாகத்தான் உருவாக்கப்பட்டிருக்கிறது. சொல்ல போனால் சரித்திரத்தை நாம் சொல்லவில்லை, படிக்கவில்லை, தெரியவில்லை என்று சொன்னால் என்ன வேண்டுமானாலும் சொல்லிக் கொடுப்பார்கள், என்ன வேண்டுமானாலும் படித்துக் கொடுப்பார்கள், என்ன வேண்டுமானாலும் எழுதி வைத்திருப்பார்கள். நாமும் அதை கேட்டுட்டு ஆஹா அதுதான் சரி நினைக்கிறோம். இல்லை என்று சொன்னால் டெல்லி சுல்தான்களுடைய ஆட்சியாகட்டும், முகலாயர்களுடைய ஆட்சிகளாகட்டும், அவர்களுடைய ஆட்சியின் மூலமாக இந்தியா ஏராளமான பலன்களை பெற்றிருக்கிறது. அலாவுத்தீன் கில்ஜியினுடைய ஆட்சி காலத்திலே வந்தார்கள் வென்றார்கள் என்கிற ஒரு புத்தகத்தை மதன் எழுதியிருக்கிறார் தமிழில். அதிலும் கூட பல தகவல்கள் வித்தியாசமாக எழுதப்பட்டிருக்கிறது என்பது வேறு விஷயம். அந்த நூலிலே அவர் அலாவுத்தீன் கில்ஜியை பற்றி எழுதுகிறார். அவருடைய ஆட்சி காலத்திலே மக்கள் இரவு நேரத்திலும் நாடு முழுக்க வியாபாரிகள் தங்களுடைய வியாபார சரக்குகளை எடுத்துக்கொண்டு எந்த அச்சமும் இல்லாமல் பயணம் செய்வார்கள். ஏனென்றால் அவருடைய ஆட்சி காலத்தில் ஒரு கொள்ளைக்காரன் கூட கிடையாது. அந்த அளவுக்கு மக்களுக்கு பாதுகாப்பு கொடுத்திருந்தார். ஃபைரோஸ் துக்ளக்குடைய ஆட்சியை பற்றி அதே ஆசிரியர் ஃபைரோஸ் துக்ளக்கை பற்றி எழுதுவார். அவருடைய ஆட்சி காலத்திலே எம்ப்ளாய்மெண்ட் ஆபீஸை உருவாக்கினார். வேலைவாய்ப்பு அலுவலகத்தை முதன் முதலாக உருவாக்கியவர் அவர். மக்களுக்கான ஏழைகளுக்கான நிதி உதவியை வழங்கியவர் அவர். சத்துணவு திட்டத்தை ஆரம்பித்தவர் அவர். இப்படி ஏராளமான செய்திகளை அந்த மதன் என்கிறவரே, ஒரு முஸ்லீம் அல்லாதவர், அவர் கூட தன்னுடைய வரலாற்று செய்தியிலே சுல்தான்களை பற்றி, முகலாயர்களை பற்றி சொல்லி இருக்கிற தகவல்கள். அது மட்டுமல்ல, இஸ்லாம் இந்தியாவிலே ஆட்சி செய்த முஸ்லிம் ஆட்சி காலத்திலே, முஸ்லிம்கள் ஆட்சி செய்த காலத்திலே ஏறத்தாழ கிபி 11ஆம் நூற்றாண்டிலிருந்து 13ஆம் நூற்றாண்டு வரை இஸ்லாமிய உலகமே ஸ்தம்பித்து போனது. அந்த அளவுக்கு மங்கோலியருடைய தாக்குதல் இருந்தது. மங்கோலியர்களுடைய கொடூரமான தாக்குதல்கள், கோடிக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டார்கள். பகதாது சின்ன பின்னப்படுத்தப்பட்டது. ஆனால் அவர்கள் இந்தியாவையும் எட்டி பார்த்தார்கள். இந்தியாவில் ஆட்சி செய்த முஸ்லிம் மன்னர்கள் அவர்களை உள்ளே விடாமல் தடுத்தார்கள். இந்தியா பாதுகாப்பாக இருந்தது என்று சொன்னால் முஸ்லிம் ஆட்சியாளர்களின் மூலமாக. இஸ்லாமிய உலகம், மத்திய ஆசியா பல நாடுகள் மங்கோலியர்களுடைய தாக்குதலுக்கு விட்டு வைக்கப்படவில்லை. அந்த அளவுக்கு தாக்குதலுக்குள்ளானது. ஆனால் இந்தியா பாதுகாப்பாக இருந்தது என்று சொன்னால் அது முஸ்லிம்கள் ஆட்சி செய்தார்கள், அவர்களுடைய அந்த பாதுகாப்பதன் மூலமாகத்தான். சொல்ல போனால் இந்த நாட்டிலே ஒரு நேரத்தில் பௌத்தர்கள் தான் கோலோச்சிக் கொண்டிருந்தார்கள். அசோகருடைய ஆட்சி நடந்தது. பௌத்த மதம் இந்த நாட்டிலே ஒரு பெரிய அளவில் பரவி கொண்டிருந்தது. அவர்களுடைய கைதான் ஓங்கி இருந்தது. ஆனால் முஸ்லிம் மன்னர்களுடைய ஆட்சி காலத்தில் தான் இந்துக்கள் தங்களுடைய புராணங்களை எழுத முடிந்தது. என்ன ஆனது? பௌத்த மதம் இன்று இந்தியாவிலே எங்கே இருக்கிறது? இந்தியாவிலே ஆட்சி செய்த மதம் பௌத்த மதம், அது எங்கே போனது? அந்த சரித்திரத்தை எல்லாம் கிளறி எடுத்தால் எத்தனை பேரை கொலை செய்ய சொல்ல வேண்டும், எத்தனை பேரை கொலைக்காரர்களாக ஆக்க வேண்டும், எத்தனை குற்றங்களை சுமத்த வேண்டும். ஆனால் 800 ஆண்டு காலம் இந்த நாட்டிலே ஆட்சி செய்தார்கள் முஸ்லிம்கள். இன்றும் இந்துக்கள் பெரும்பான்மையாகத்தான் வாழ்கிறார்கள். இந்து மதம் இன்றும் இருக்கிறது, பெரும்பான்மையாக வாழ்கிறார்கள். ஆனால் பௌத்தம் எங்கே போச்சு? இந்த நாட்டில் பௌத்த மதம் என்ன ஆனது? பௌத்த ஆலயங்கள் எங்கே இருக்கிறது? அவர்கள் ஆட்சி செய்த இடம் இல்லையா? எங்கே போனது? எப்படி அவர்கள் அழிந்து போனார்கள்? அவர்கள் அப்படியே மாற்றப்பட்டு விட்டார்கள். இந்த சரித்திரங்களை எல்லாம் சொல்ல போனால் என்னவாகும்? ஆனால் சரித்திரங்களில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களை எடுத்து பேசிக் கொண்டிருந்தால் ஒரு பெரிய கிளர்ச்சி மக்களுக்கு மத்தியிலே வெறுப்புணர்வை தான் உண்டாக்கும். பாபர் இந்தியாவுக்கு வந்தார். எதற்காக வந்தார்? அவராக வந்தாரா? இந்தியாவின் மீது அவராக படையெடுத்தாரா? இல்லவே இல்லை. இங்கே இப்ராஹிம் லோடியுடைய ஆட்சி நடந்து கொண்டிருந்தது. அவர் செய்கிற அநியாயத்தை பொறுக்க முடியாமல் ஆப்கன் பிரபுக்கள், இந்த ஆட்சியாளர்களும் அதே போன்று இன்னும் சிலரும் சேர்ந்து ஆலோசனை செய்துதான் பாபரை கூப்பிட வேண்டும், இங்கு நடக்கக்கூடிய அநியாயத்தை தட்டி கேட்பதற்கு பொருத்தமான ஒரே ஆள் பாபர் தான். பாபருக்கு அழைப்பு விடுத்தவர்கள் இங்கிருந்தவர்கள், இந்த நாட்டில் இருந்தவர்கள் பாபரை அழைத்தார்கள். எங்களுடைய நாட்டை சரி செய்யுங்கள் என்று அழைத்தார்கள். இங்கு நடக்கக்கூடிய அநியாயத்தை தட்டி கேளுங்கள் என்று அழைத்தார்கள். அந்த அழைப்பின் பேரில் தான் அவர்கள் வந்தார்கள். இங்கே அவர்கள் தாங்களாக நாடு பிடிப்பதற்காக வரவில்லை. அவர்கள் இங்கு வந்தார்கள் என்று சொன்னால் ஆங்கிலேயனை போன்று இங்கிருந்து கொள்ளையடித்து செல்லவில்லை. இங்கிருந்து அவர்கள் ஆட்சி செய்தார்கள். இங்கிருந்தார்கள். இங்கே வரக்கூடிய வருமானத்தை இங்கேயே செலவு செய்தார்கள். இந்த நாட்டுக்காகவே தங்களை அர்ப்பணித்தார்கள். இந்த நாட்டினுடைய பிரஜைகளாகவே மாறி போனார்கள். அவர்களுடைய கபரும் கூட இந்த நாட்டிலேயே தான் இருக்கிறது. வெளியில் இருந்து வந்தவர்கள் கொள்ளையடித்து சென்று விட்டார்கள் என்றல்ல ஆங்கிலேயர்களை போன்று.
அவர்களுடைய திட்டங்கள் இந்த நாட்டிலே முறைசாரா கல்விகளை முதன் முதலாக உருவாக்கியவர்கள் அவர்கள்தான். முறைசாரா கல்வி முறை என்று சொன்னால் முகலாயர்களுடைய ஆட்சி காலத்திலே இந்துக்களில் ஒருவர், முஸ்லிம்களில் ஒருவர், ஒரு குரு மக்களுக்கு சொல்லிக் கொடுப்பதற்காக நியமிப்பார்கள். மக்களுக்கு சொல்லிக் கொடுப்பதற்காக, பாடம் சொல்லிக் கொடுப்பதற்காக நியமிப்பார்கள். அவர்கள் மக்களுக்கு எழுத்தறிவை போதிப்பார்கள், எழுத படித்துக் கொடுப்பார்கள். அதே போன்று அவர்களுக்கு கணக்கு சொல்லிக் கொடுப்பார்கள். முஸ்லீமாக இருந்தால் குரானை சொல்லிக் கொடுப்பார்கள். இந்துவா இருந்தால் இந்து மத குரு அவர் பகவத்கீதையை சொல்லிக் கொடுப்பார்கள். இதற்கான ஏற்பாட்டை செய்தவர்கள் முகலாயர்கள். படிப்பறிவை உருவாக்கியவர்கள், எழுத்தறிவை உருவாக்கியவர்கள், முறைசாரா கல்வி முறையை உருவாக்கியவர்கள் முகலாயர்கள். தங்களுடைய ஆட்சியின் மூலமாக அதை செய்தார்கள். இதை முஸ்லிம்கள் மட்டுமல்ல, மற்றவர்களும் இதை ஏற்றுக்கொள்வார்கள். ஆங்கிலேயனும் ஏற்றுக்கொள்வார். ஜவஹர்லால் நேரு ஒரு புத்தகம் எழுதினார், அதிலேயும் முகலாயர்களுடைய கலாச்சாரத்தை அவர் ஏற்றுக்கொள்வார். முகலாயர்கள் என்னென்ன செய்தார்கள் இந்த நாட்டிற்கு, இந்த நாட்டில் எப்படிப்பட்ட ஒரு ஆட்சியை நடத்தினார்கள், அவர்களுடைய கலாச்சாரம் என்ன, அதை பற்றி அவரும் எழுதுவார். சாதாரணமான ஒரு விஷயம் அல்ல. இந்த நாட்டிலே ஒரு பெருமை மிக்க சரித்திரத்தை படைத்தவர்கள் முஸ்லிம் ஆட்சியாளர்கள். அவர்களை பற்றி நீங்கள் புகழாமல் இருந்தால் கூட பரவாயில்லை, ஆனால் தேவையில்லாத வன்மத்தை கட்டி ஒரு வெறுப்புணர்வை சிறிய பிள்ளைகளுடைய மனதிலே பதிய வைப்பது மாபெரும் அநியாயம். முகலாயருடைய ஆட்சி காலத்தில் இந்த நாட்டினுடைய வளர்ச்சி எந்த அளவுக்கு இருந்தது? GDP என்று சொல்லுவார்கள், உள்நாட்டு உற்பத்தி 25% இருந்தது முகலாயருடைய ஆட்சி காலத்தில். இன்னைக்கு என்ன இருக்குது? ஒற்றை இலக்கத்தை தாண்டவில்லை. GDP உள்நாட்டு உற்பத்தி ஒற்றை இலக்கத்தை தாண்டவில்லை. ஆனால் அவர்களுடைய ஆட்சி காலத்திலே நாட்டினுடைய வளர்ச்சி 25% இருந்தது. இந்தியாவினுடைய உற்பத்தி என்றால் உலக நாடுகளில் அவ்வளவு பெரிய பெருமை உண்டு. அது மட்டுமல்ல, ஒருங்கிணைந்த இந்தியாவை உருவாக்கியவர் அவுரங்கசீப் தான். ஆப்கானிஸ்தானத்திலிருந்து வங்காளதேசம் வரை ஒருங்கிணைந்த இந்தியாவை உருவாக்கியவர். இந்த நாட்டினுடைய எல்லா அவருடைய சுயம், அவர் ரொம்பவும் முத்தத்தியாக இரையச்சம் உள்ளவராக நடந்து கொண்டவர். தேவையில்லாமல் அவுரங்கசீபின் மீது குற்றச்சாட்டுகள், ஜிசியா வரி விதித்ததாகவும், ஆனால் வரலாற்று செய்திகளை பார்க்கும் பொழுது அவர்கள் நிறைய வரிகளை விலக்கினாரே தவிர அதி அநியாயமான எந்த வரிகளையும் விதிக்கவில்லை. அதற்காக வேண்டி இருண்ட காலம் என்று சொல்வதிருக்கிறதே, அது மிக மோசமான ஒரு வார்த்தை, இருண்ட காலம் என்று சொல்வது. ஏனென்றால் அவர்களுடைய ஆட்சி காலத்திலே கல்வி எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருந்தது, மக்களுக்கு எந்த அளவுக்கு கல்வி போதித்தார்கள், அதை பற்றி முஸ்லிம்கள் இஸ்லாமிய ஆட்சியாளர்கள் மட்டுமல்ல, ஆங்கிலேயன் கூட அதை பற்றி சொல்லுவான். அவர்களுடைய கட்டுரையிலும் கூட அதை பற்றி சொல்லுவார். 1818ஆம் ஆண்டு வில்லியம் ஏடம் என்கிறவர், ஆடம் என்பவர் இந்தியாவுக்கு வந்தார். ஏறத்தாழ 27 ஆண்டுகள் இந்தியாவில் இருந்தார். பிரிட்டனிலிருந்து வந்தவர்.
இங்கிருந்து அவர் பணி செய்து கொண்டிருக்கிறார். பிரிட்டிஷ் கவர்மெண்ட் அவரிடத்திலே கோரிக்கை வைக்கிறது, இங்குள்ள கல்வி நிலை எப்படி இருக்கிறது என்பதை கொஞ்சம் சொல்லி ஒரு அறிக்கையாக கொடுங்கள் என்று கேட்கிறார். அவர் ஆய்வு செய்துவிட்டு பீகாரிலும் வங்கதேசத்திலும் மட்டுமே 1,00,000 கல்விக்கூடங்கள் இருப்பதாக சொன்னார். 1818 வந்தவர் 1,00,000 கல்விக்கூடங்கள் இருக்கிறது என்று நாம் சொல்லவில்லை, ஒரு கிறிஸ்தவ பாதிரி சொல்லக்கூடிய, ஒரு மிஷினரி சொல்லக்கூடிய ஒரு செய்தி. 1,00,000 அந்த இரண்டு பகுதிகளில் மட்டுமே 1,00,000 கல்விக்கூடங்கள். அந்த அளவுக்கு முகலாயர்கள் எப்படி விட்டு சென்றார்கள்? ஆங்கிலேயன் இந்தியாவை பிடிக்கும் பொழுது, முகலாயர்கள் விட்டு செல்லும் பொழுது இந்த நாட்டினுடைய கல்வி வளர்ச்சி எந்த அளவுக்கு இருந்தது, அவர்கள் எந்த அளவுக்கு கல்வியை உருவாக்கி இருந்தார்கள்? 90% மக்கள் படிப்பறிவுள்ளவர்களாக இருந்தார்கள். 90% மக்கள் படிப்பறிவுள்ளவர்கள். ஆனால் 1947 ஆங்கிலேயன் இந்த நாட்டை விட்டு செல்லும் பொழுது வெறும் 12% மக்கள் மட்டும்தான் படிப்பறிவுள்ளவர்கள். 88% படிப்பறிவு இல்லாதவர்களாக மாற்றிவிட்டார்கள். எதை இருண்ட காலம் என்று சொல்கிறீர்கள்? முகலாயருடைய ஆட்சி காலம் எந்த வகையில் இருண்ட காலம்? இதை நாம் சொல்லவில்லை. மகாத்மா காந்தி 1931 ஆண்டு அக்டோபர் 20ஆம் தேதி இன்டர்நேஷனல் இன்ஸ்டிடியூட் என்கிற ஒரு அமைப்பிலே அவர் உரையாற்றுகிறார். உரையாற்றும் போது, லண்டனில் உரையாற்றும் பொழுது அவர்கள் பிரிட்டிஷாரை பற்றி சொல்கிறார், நீங்கள் முகலாயர்களிடமிருந்து படிப்பறிவு மிக்க ஒரு இந்தியாவை பெற்றீர்கள். முகலாயர்களிடமிருந்து அவர் சொல்லக்கூடிய வார்த்தை, நீங்கள் முகலாயர்களிடமிருந்து படிப்பறிவு மிக்க இந்தியாவை பெற்றீர்கள். ஆனால் இப்பொழுது இந்தியா படிப்பறிவு இல்லாத ஒரு நாடாக கிடக்கிறது. சொன்னது 1931. அந்த அளவுக்கு மோசமாக்கியவர்கள் ஆங்கிலேயர்கள், இந்த நாட்டை கொள்ளையடித்தவர்கள். ஆனால் உபகாரம் புரிந்தவர்கள் முகலாயர்கள், இந்த நாட்டிலே இருந்தவர்கள் முஸ்லிம் மன்னர்கள், இந்த நாட்டிற்காக பாடுபட்டவர்கள், இந்த நாட்டிலேயே தங்களுடைய உயிரை நீத்தவர்கள். ஆனால் முஸ்லிம் என்கிற ஒரே காரணத்திற்காக, அவர்கள் முஸ்லிம் என்கிற ஒரே காரணத்திற்காக இந்த மத்திய அரசினுடைய பாடத்திட்டத்திலே இப்படியான வன்மமான பொய்யான இட்டுக்கட்டப்பட்ட செய்திகளை எல்லாம் சொல்லி பிள்ளைகளுடைய மனதிலே முகலாயர்கள் முஸ்லிம் மன்னர்கள் என்றால் அநியாயக்காரர்கள் என்கிற பொண்ணு. உண்மையிலே இருண்ட காலம் என்று சொன்னால் வன்முறைகள் எப்பொழுதுதான் நடக்காமல் இருந்தது. இந்த நாட்டிலே நடக்காத வன்முறைகளா கொஞ்சமா நெஞ்சமா? 2002 குஜராத்துடைய கலவரங்களை பற்றி யாருக்குத்தான் தெரியாது. அதை முன்னின்று நடத்தியவர் யார்? உலகத்துக்கே தெரியும். குஜராத்துடைய கலவரம் 2002 நடந்த போது எப்படிப்பட்ட முஸ்லிம்கள் எவ்வளவு கொல்லப்பட்டார்கள். அந்த சமயத்திலே அதாவது அந்த குஜராத்தினுடைய முதல்வராக இருந்தவர் தற்போது நாட்டினுடைய பிரதமர். அவரிடத்தில் இது பற்றி முஸ்லிம்கள் ஆயிரக்கணக்கிலே கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்று கேட்கும் பொழுது என்ன பதில் சொன்னார் தெரியுமா? நான் வாகனத்தில் பின்னாடி உட்கார்ந்திருந்தால் வாகனத்திற்கு கீழே சில நாய்கள் சிக்கி செத்து போனால் வருத்தப்படத்தான் செய்வேன். நாய்களோடு இணைத்து சொன்னவர்.
எது இருண்ட காலம், எது வன்முறை, எது கொலை குற்றம்? நாய்களோடு முஸ்லிம்களை இணைத்து சொன்னவர்கள், பில்கிஸ் பானு கர்ப்பிணியாக இருந்தவர்களை என்னவெல்லாம் செய்தார்கள்? அந்த குற்றவாளிகள் வெளியே வரும் பொழுது மாலை போட்டு வரவேற்றவர்கள் யார்? எந்த ஆட்சி இருண்ட காலமாக இருக்கும், வன்முறை நிறைந்ததாக இருக்கும். சொல்லிக்கொண்டே இருக்கலாம். எதை ஒரு சின்ன சின்ன தவறுகள் நடக்கலாம், அதற்காக ஒட்டுமொத்த ஆட்சி காலத்தையும் கேவலமாக சித்தரிப்பது, அவர்களின் மீது வெறுப்புணர்வை உண்டாக்குவது இருக்கிறதே, இது ஒரு மோசமான ஒரு நிலையை நோக்கித்தான் செல்லும். இல்லை என்று சொன்னால் 1947 இந்தியா சுதந்திரம் பெற்ற அந்த வருடமே செங்கோட்டையில் நின்றுதான் ஜவஹர்லால் நேரு உரையாற்றினார். இன்று வரையிலும் அதுதான். செங்கோட்டை இடித்து தள்ள முடியுமா? தாஜ்மஹாலை இடித்து தள்ள முடியுமா? அவர்களின் மூலமாக இந்த நாடு பயன்பெறுகிறது. அதன் மூலமாக சுற்றுலா பயணத்தின் மூலமாக வரக்கூடிய வருமானங்கள் இன்று வரையிலும் குடியரசு, அதாவது அந்த உரையை நிகழ்த்துபவர்கள் சுதந்திர தினத்தன்று செங்கோட்டையில் இருந்துதான் அவர்கள் உருவாக்கிய கட்டிடங்கள். இப்படி சொல்லிக்கொண்டே சென்றால் சொல்லிக்கொண்டே செல்லலாம். ஆனால் வரலாற்றினுடைய நிலைகளை மாற்றினால் அமைதியாக கல்வியாளர்கள் அமைதியாக இருப்பது பெரிய ஆபத்து. நாட்டிலே பெரிய கல்வியாளர்கள் இந்த நாட்டிலே உண்டு. ஆனால் இது போன்ற வரலாறுகள் எழுதும் பொழுது அவர்கள் உணர்த்த வேண்டும், இது தவறான ஒரு ஐதீகம், தவறான ஒரு நம்பிக்கை மக்களுடைய மனதிலே பதிய வைக்கப்பட்டிருக்கிறது என்பதை உணர்த்த கடமைப்பட்டவர்கள் இந்த நாட்டினுடைய கல்வியாளர்கள். இல்லை என்று சொன்னால் கொஞ்ச காலம் போன பிறகு, ஒரு 10 வருஷத்துக்கு பிறகு அப்படியே மாற்றி விடுவார்கள். முகலாயர்களுடைய வரலாற்றையே பாடப்புத்தகத்திலிருந்து எடுப்பதற்கான திட்டம். ஆனால் இந்தியாவுடைய வரலாற்றை முஸ்லிம்கள் இல்லாமல் எழுதவே முடியாது. முஸ்லிம் ஆட்சியாளர்கள் இல்லாமல் இந்தியாவினுடைய வரலாற்றை எந்த காலத்திலும் எழுத முடியாது. இதை நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இது மாதிரியான சமயங்களிலே பாடப்புத்தகத்தில் நடக்கக்கூடிய புரட்டுக்கள், நம்முடைய பிள்ளைகள் எப்படி மாற்றப்படுகிறார்கள், இதன் மூலமாக எப்படிப்பட்ட வெறுப்புணர்ச்சிகள் அவருடைய உள்ளத்திலே பதிய வைக்கப்படும் என்பதிலே ரொம்பவும் கவனமாக இருக்க வேண்டும். தவறான வரலாறு சொல்லப்படக்கூடிய சமயத்திலே சரியான வரலாறு என்ன, அதை நாம் அவர்களுக்கு படித்துக் கொடுக்க வேண்டும். உண்மையான தகவல் என்ன, உண்மையான வரலாறு என்ன? மகூலு கவுலன் சதீதா, சொல்வதாக இருந்தால் சொல்வதை நேர்மையாக சொல்லுங்கள், சரியாக சொல்லுங்கள், உண்மையாக சொல்லுங்கள் என்று அல்லாஹ் சொல்வது போன்று சரியான தகவல்களை மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அப்படி கொண்டு போகும் பொழுதுதான் சமுதாயத்துக்கு மத்தியிலே, சகோதர சமயத்தவர்களுக்கு மத்தியிலே வெறுப்புணர்வுகள் உருவாக்காமல் பாதுகாக்க முடியும். ஒரு ஒற்றுமை மிக்க சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்று சொன்னால் இது போன்ற திட்டங்கள் எல்லாம் அதை தவிடுபொடியாக்கிவிடும். அல்லாஹு தஆலா பாதுகாத்தருள்வானாக. இந்த சமுதாயத்திற்கு மத்தியிலே ஒற்றுமை உணர்வை ஏற்படுத்தி தந்தருள்வானாக. உண்மையான தகவல்களை உண்மை என்று விளங்கிக் கொள்ளக்கூடிய ஞானத்தையும் அறிவையும் சிந்தனையும் நமக்கு தந்தருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.